வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மகளிர் உரிமை தொகை ரூ ஆயிரம் உண்டு, ஆவணங்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள், வீடு வீடாக ஆய்வு, அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகை இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா திமுக அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பெண்களுக்குமே மாதம் ரூ ஆயிரம் வழங்கப்படும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பார்த்திங்கன்னா இரண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி மகளிர் பயன்பெறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிறவங்களாம் வந்து நிறைய புகார்கள் அளிச்சிட்டு வந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் முதல்வரின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் விண்ணப்பம் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. விண்ணப்பிச்சிருக்கோம் விண்ணப்பமும் விண்ணப்பிச்சிருக்காங்க. விண்ணப்பம் விண்ணப்பிச்சவங்களோட விண்ணப்பங்களை அனைத்தையுமே ஆய்வு மேற்கொள்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக கல்யாணம் ஆகி தனி குடித்தனம் போனதெல்லாம் வந்து அதே வீட்டில் இருந்துட்டு ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வாங்கி மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி விண்ணப்பிச்சவங்களை அனை அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடாக சென்று ஆய்வு மேற்கொள்கிறாங்க. அவங்க தனி குடித்தனம் தான் இருக்காங்களா, தனியாக கரண்ட் பில் கட்டுறாங்களா, தனி கேஸ் கனெக்ஷன் இருக்கா, இந்த மாதிரி அனைத்தையுமே வந்து அங்கே செக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர்களையும் வந்து இதில் சேர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீடுகளில் சென்று ஆய்வு மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யார் யார் விண்ணப்பிச்சிருக்காங்களோ விண்ணப்பிச்சவங்க வீடுகள் அனைத்துக்கும் வந்து ஆய்வு மேற்கொள்ளப்படும். ஆய்வின் முடிவில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் இதில் பயன்பெறுவாங்களோ அவர்கள் அனைவரோட வங்கி கணக்குக்கும் டைரெக்டாக ரூ ஆயிரம் வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.